வணக்கம் மக்களே. நம்ம தாயம்மா கஸ்தூரி அவர்களுக்கு ஜாமீனை உயர்நீதிமன்றம் மறுத்துச்சு. ஜாமீனை மறுத்துச்சு. ஜாமீன் தர முடியாதுமா. ஆமாம், நீ வந்து வக்கணையாக பேசுதே, நான் சமூக ஆர்வலர், நான் சமூக புரட்சியாளர், நான் மெத்த படித்தவள், நான் ஏற்காடு அப்படின்னு நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போயிருந்தா கூட, அத்தனை டிசிகளெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சா கூட, நீ பேசியது குற்றம், நீ பேசியது வன்முறையை தூண்டும் செயல், நீ இரு மாநில மக்களிடையே பிரச்சனையை, வன்முறையை, வெறுப்பை உமிழக்கூடிய பேச்சை பேசிட்ட, இது சகிக்கலை, மூஞ்சி பார்க்கறதுக்கே பொறுக்கலை அப்படின்ட்டு நீதிமன்றம் பழைய பழையர்னு பொடரிலே கொடுத்துருக்கு கஸ்தூரியா. தாயம்மா என்ன பேசினாங்கன்னா, அந்த அதாவது பிராமணர்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும், அப்போ ஒரு பிசிஆர் ஆக்டு எங்களுக்கும் வேணும், எங்களை எல்லாருமே பாப்பான் பாப்பான்னு சொல்லி பார்த்து விடுதாங்க அப்படின்னு கஸ்தூரியம்மா தாயம்மா கண்டமானைக்கு பேசிவிட்டு, அப்படி பேசும்போதே என்ன பேசிட்டுன்னா, ஊடே அதாவது அந்த புறத்தில் ராஜாக்கள் காலத்தில், அந்த புறத்தில் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்கள் காலத்தில் அந்த புறத்தில் சேவை செய்கிற மகளிருக்கு சேவை செய்ய வந்த தெலுங்கர்கள் தமிழர்னா இப்படி எல்லாம் ஆட்டிச்சு பாருங்க. அது அந்த அம்மா அதுக்கு தான் அது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு நடிகை, அவங்களுக்கு வந்து அந்த ஆக்ஷன் எல்லாமே கிளியராக வரும். நமக்கு அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, அது வராது இல்லை. அப்போ அவங்க எல்லாம் தமிழர்னா நாங்கள் யாரடா சோன அப்படின்னுட்டு பிடிச்சி கண்டமானைக்கு திட்டி பிடிச்சி எல்லாரையும் திட்டி பிடிச்சி. ஆமாம், அர்ஜுன் சம்பத்து தான் கூப்பிட்டு வச்சு அந்த அம்மாவுக்கு, ஏ நீ வந்து பேசினேன்னா நல்லதா வீடெல்லாம் வாங்கி தருவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு கோடியை அக்கௌண்ட்டில் போட்டு விடுவாங்க, அதுக்கு நான் கேரண்டின்னு அர்ஜுன் சம்பத் ஏதாவது கேரண்டி வாரண்டி கொடுத்து தொலைச்சாரா என்னன்னு தெரியலை, ஏதோ ஒரு இன்னும் கொடுத்து விட்டாரு. அதனால அந்த அம்மா டூட்டி இதுதான் அப்படின்ட்டு வாய்க்கு வந்ததை சலம்பி தொலைச்சிட்டு கோர்ட்டு சும்மா விடுமோ? பெரும்பாலும் கோர்ட்டு இந்த மாதிரியான அவாள்களுக்குன்னா கொஞ்சம் சலுகை காட்டத்தான் செய்யும்னாலும் இங்கே இப்போ இந்த நிலையில் வந்து அம்மா பேசுறது மிகவும் மிக கடினமானது, வன்முறையானது அப்படிங்கிற முடிவுக்கு கோர்ட்டு வந்துட்டு விட முடியல, சலுகை காட்ட முடியல. அவளாக இருந்தாலும் எவளாக இருந்தாலும் சரி, அவள்னா அவள் அப்படி தான். அப்புறம் அவா அப்படின்ட்டு நான் கஸ்தூரி தாயம்மா அவர்களை நான் மரியாதை குறைவாக பேசியதாக நீங்கள் என்ன வேண்டாம், அப்படி பேச மாட்டேன், பேசவும் கூடாது. தாயம்மா என்றாலும் கூட அவர் என்னதான் தாயம்மாவாக இருந்தாலும் அவரும் ஒரு பெண் என்ற முறையில் அவருக்கு உரிய மரியாதை நம்ம கொடுக்கணும். அவர் வேண்டுமானால், கஸ்தூரி வேண்டுமானால் நம்மை திராவிடியா அப்படின்ட்டு ரொம்ப கொச்சையான மொழியில் நம்மை அழைக்கலாம். திராவிடர்கள்னு சொல்லு, திராவிடியான்னா அது என்ன? அதில் அது அப்போ பதிலுக்கு த திராவிடர்கள்லாம் சேர்ந்து தேசிடியா அப்படின்ட்டு அந்த அம்மாவை பேசுவாங்க. அம்மா தான் மரியாதைக்குரியவர் தான், வயதில் மூத்தவர் தானே. அப்படிங்கும்போது அவருக்கு உரிய மரியாதை நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, நம்ம கொடுப்போம் அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். அந்த அம்மாவுக்கு இப்போ பிணை கிடைக்கல, பிணை கிடைக்கல. அவங்க ஓடி ஒழிக்காங்க. ஒரு நாலஞ்சு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. எங்கள் மதிப்புக்குரிய அண்ணன் சீமானுடைய வழி நடப்பவர்கள் இப்போ ஒரு அதாவது சீமானுக்காக மெனக்கீடு பண்ணி விஜயலட்சுமிகிட்ட கூட புரோக்கர் வேலை பார்த்து பேசி பார்த்தாங்கன்னு வைங்களேன். ஏம்மா நீ கொஞ்சம் அடங்கு, நான் உனக்கு வந்து கன்னடம் தெலுங்கில் டிவி சீரியலில் வாய்ப்பு வாங்கி தரேன், நீ அடங்கு அடங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் அந்த விஜயலட்சுமி வந்து வீடியோ மேலே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ நியூவாக கரண்டில் ஒரு வீடியோ போட்டிருக்கு. ஏ நான் தமிழச்சிடா, ஆமாம் நான் வேளாளர்டா அப்படின்னு. அது ஏதோ இப்போ அதாவது என்ன வேளாளர், நமக்கு இந்த ஜாதி டக்குன்னு வராதுன்னு வைங்களேன். ஏதோ ஒரு வெள்ளாளர்னு வெள்ளாளர்னு தான் சொல்லிச்சுது. ஆமாம் வெள்ளாளர்னு சொல்லுது. அந்த ஜாதி நமக்கு டக்குன்னு வாயில நுழையல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சைவ வெள்ளாளர், ஆ சைவ வெள்ளாளர் அப்படின்னு அந்த அம்மா விஜயலட்சுமி வீடியோ போடுது. நான் அந்த பாரு படித்த சர்டிஃபிகேட்டை பாரு, நான் பெங்களூரில் படித்த சர்டிஃபிகேட்டை பாரு, ஆமாம் நான் இது அது அப்படின்ட்டு எங்கள் அப்பா பேர் சுந்தரம் அப்படின்ட்டு அது எந்த கதியில் அது பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அது வீடியோ எதுக்கு தான் போடுது, ஏன் தான் போடுது அப்படின்னு தெரியல. ஆனால் சீமான செருப்பாலே மிதிச்சுக்கிட்டு இருக்கு. தினம் தினம் வீடியோ போட்டு செருப்பாலே மிதிக்கி. அப்போ தமிழ்நாட்டு மக்களை மிதிப்பாங்கன்னா அது அது ஒரு கரையில் விஜயலட்சுமி அம்மா மிதிச்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கிட்டுங்களேன். அது அதனுடைய கடமையை அது கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் அந்த அம்மாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். ஆனால் அந்த அம்மாட்ட புரோக்கர் வேலைக்கு போனவங்க நம்ம கஸ்தூரி அம்மா, தாயம்மா. அவங்க அப்படிப்பட்ட தாயம்மா அந்த சீமான் காலடி தடத்தில் மிதிச்சதுனாலையோ என்னவோ தெரியல, கண்டமானைக்கு சீமான் பொய்யா பேசுவார், புழுதா பேசுவார், இரு பிரிவினருக்கிடையே வன்முறை தூண்டுவதமாக பேசுவார்ல, அதே மாதிரி இந்த அம்மாவும் சகட்டு மேனிக்கு பேசிவிட்டு, ஆனால் கோர்ட்டு இப்போ ஜாமீன் கொடுக்கதா இல்லை, போலீஸ் வலை வீச்சு. ஆனால் போலீஸுக்கு மட்டும் சொல்லுங்க, தமிழ்நாடு காவல்துறைக்கு, நான் மக்கள்கிட்ட சொல்லுறது, தமிழ்நாடு காவல்துறைக்கு தாயம்மா எங்கு குடிகொண்டிருக்கிறார் என்பது நன்றாக தெரியும். எங்கேயும் ஓடி ஒழிக்க முடியாது. உங்களோட மின்வாசலை தட்டுதாங்கன்னா அவங்க பின்வாசல் வழியாக ஓடட்டுங்கிறதுக்கு தான் ஓட விடுதாங்கன்னு தான் அர்த்தம். நீங்களாக வந்து ஐயா எனக்கு பிணை கெடுக்க கிடைக்கணும், ஆ நான் பேசுனது பேசிவிட்டேன், அப்போ அந்த கருத்தில் சட்டத்துக்கு உடன்பாடு இல்லை, அது நடவடிக்கை எடுக்கட்டும், எனக்கு பிணை கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி செய்யுங்க அப்படின்னு காவல்துறையிட்ட அவங்களா போய் சரண்டர் ஆயிட்டாங்கன்னா கஸ்தூரி கைது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் முன் முன் நிப்பாட்டி அன்றே பிணையில் வந்துடலாம். அதை விடுத்து காவல்துறை தான் நம்மளை தேடி கண்டுபிடிக்கட்டும் பார்ப்போம், நம்ம எம்மாம்பெரிய ஆள், ஆ நம்ம எம்மாம்பெரிய ஆட்களெல்லாம் பார்த்தாள் ஆ அப்படின்னு நினச்சி கஸ்தூரி அவர்கள் வந்து தாயம்மா அவர்கள் தன்னுடைய அந்த அந்த பழம்பெரு பீத்த கதைகளில் மூழ்கி விட்டார் என்றால் நிச்சயமாக வந்து போலீஸுக்கு அவங்க எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியும். ஒரு ரெண்டு நாள் போய் காட்டி அவங்க பேதியிலே போயிடுவாங்க. போலீஸ் தேடுதுன்னா அவங்களுக்கு தானாகவே போதியில் போயிருக்கும். இருக்கிற இடத்துல நிம்மதியாக சாப்பிட முடியுமாயா? உள்ளே இருந்தால் கூட நிம்மதியாக சாப்பிட்டு விடலாம். ஆ க கைதிகளோடு கைதியாக இருந்து என்னம்மா இப்படி சொரணை கட்டு போய் இப்போ வேண்டாதெல்லாம் பேசிக்கிட்டாலே இதே இது ஒரு நியாயமான அவங்க நாலு குத்தி மதியம் அப்படி குமட்டிலே குத்தி குத்தி சொல்லுவாங்க உள்ள உள்ள கைதிகள். சக கைதிகளுக்கு உள்ளே போனால் அப்படி மரியாதை உண்டு, அதை கொடுப்பாங்க. அந்த மரியாதை கொடுத்து அதை வாங்கிக்கிட்டு நான் இனிமேல் அப்படி பேச மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு நாளையில் வெளியே வந்துடலாம். நாலஞ்சு நாள் கூட ஆகாது, ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்துடலாம். அதை விட்டுட்டு இவங்க எங்கேயோ பதுங்குதேன் பதுங்குதேன்னு அப்படி பேதியிலே போயிட்டு இருக்கும். அங்கே கக்கூசு நிரம்பி வழியும். ஆமாம், சாப்பாடு ஒரு கரையில் இறங்காத, ஆனால் கக்கூசு நிரம்பி வழியும். நம்ம தினமலர் செய்தி போடலாம், கக்கூசு நிரம்பி வழிகிறது. ஆக இந்த இந்த வீட்டில் தான் கஸ்தூரி தாயம்மா இருக்காங்க அப்படின்னு தினமலர்காரன் கரெக்டாக நோட்டம் போட்டு கிளியராக பார்த்துருவான். ஆமாம், கக்கூசு நிரம்பி வழிஞ்சிருக்கு இந்த வீட்டில், அப்போ கஸ்தூரி இங்கே தான் அப்படின்ட்டு நிச்சயமாக தினமலர்காரன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு வைங்களேன். அந்த நிலைமை நம்ம கஸ்தூரிக்கு வேணுமா? பேசாம போலீஸில் சரண்டர் ஆகலாம். சரி, நம்ம அம்மா தாயம்மாவை ஒரு கரையில் வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த ஓம்கார் பாலாஜி இருக்கான்ல, ஓம்கார் பாலாஜி அர்ஜுன் சம்பத்து மாவங்க, அந்த பையன் யாருக்கும் தெரியாது. நம்ம யாரையுமே பயப்புரட்டன்னு பேசுறது கிடையாது. அந்த புலோவில் வந்ததுன்னா அதை நம்ம மறந்து ரெண்டாவது பேசிக்கிட்டது தான். ஆமாம், அந்த மாதிரி பேசணும்னு நமக்கு எந்த எண்ணமும் இல்லை, எந்த குரோதமும் எந்த விரோதமும் நம்ம அர்ஜுன் சம்பத்து மேலே இல்லை. அவர் வந்து ஒரு நக்கி டயர் நக்கி மாதிரி அவர் வந்து ஷூ நக்கி, ஷூ நக்கி பரம்பரைன்னு வச்சுக்கிடுங்களேன். பரம்பரைன்னா அவர் அவருடைய சுற்றத்தை நம்ம குறை சொல்றதுன்னு இல்லை, அவருடைய அரசியல் வளர்ப்பு அப்படி, அதைத்தான் நம்ம சொல்லுதோம். மற்றபடி மற்ற சுற்றம் சூழ நட்பு வட்டாரங்கள்லாம் நம்மளை குறை சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களை நாங்கள் குறை சொல்ல முடியாது. யாரையும் மரியாதை குறைவாக பேசவோ நடத்தவோ மாட்டோம். அது நமக்கு ஒவ்வாத கருத்து. எல்லோரும் சம அதாவது சரியான கருத்தை பேசுவார்கள் என்றால் சரியாகத்தான் பேசுகிறார்கள் என்று அவருக்கான உரிய மரியாதையும் அங்கீகாரத்தையும் நம்ம மனசளவில் அவங்களுக்கு கொடுத்துருவோம். ஆனால் சரியற்ற கருத்தை, தவறான பாதையை மக்களுக்கு முன்னிறுத்தி காட்டுவார்களானால் அவர்கள் காலில் மிதிப்பட வேண்டியவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் காலில் மிதிப்பட வேண்டியவர்கள். அப்படிப்பட்ட வரிசையில் முன் வரிசையில் முதல் வரிசையில் நிற்பவராக அர்ஜுன் சம்பத் இருக்கார். அவர் மட்டும் இருந்தால் போதாதுன்னு தன்னுடைய மகனையும் ஓம்கார் பாலாஜியும் அப்படியே வளர்த்துக்கிட்டு இருக்காரு. ஜக்கி வாசுதேவுக்கு எதிராக நக்கீரன் கோபால் வீடியோ போடுறார். அவர் பத்திரிகை ஆசிரியர், பத்திரிகை துறையில் பெரிய வல்லுநர், விற்பன்னர். அவருடைய அவருடைய துறையில் அவருக்கு இருக்க ஆழமான அந்த புரிதல், ஆழமான அந்த அந்த புலனாய்வு நோக்கங்கள் எல்லாம் வந்து எல்லாரிடத்திலும் அடங்கிறாது. அது காவல்துறை இடம்தான் இருக்கும். ஆனால் அதே அளவில் இவரும் அந்த புலனாய்வு துறையில் முக்கியத்துவம் பெற்றவராக நக்கீரன் கோபால் இருக்கார். அந்த வகையில் ஜக்கி வாசுதேவுக்கு எதிராக இவர் நிறைய ஆதாரங்களை திரட்டி வீடியோ போடுதாரு. மக்களிடத்த ஜக்கி வாசுதேவை அம்பலப்படுத்தாரு. தகன மேடை ஒன்று அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அமைச்சுக்கிட்டு தான் மக்களை கொண்டு இங்கே இருந்து பொண்டு பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு அவனே தனியாக பேர் மாற்றிருந்தான். அங்கே யார் செத்தாலும் யார் செத்தாங்க அந்த பதிவேடு எதுவுமே பராமரிக்கப்படுறது இல்லை, அரசுக்கு தெரியப்படுத்துறது இல்லை. அப்போ அரசுன்னு எதுக்கு இருக்குது? ஒரு வருகை, ஒரு இழப்பு, இதனுடைய ப பதிவு அரசுக்கு வேணும் இல்லை. அந்த வருகை பதிவு எதுவுமே இல்லாத ஒரு காரியத்தை அவன் தன்னாட்சியாக தன்னரசு செயல்பட்டுக்கிட்டு இருந்தால் ஜக்கி வாசுதேவ் சும்மா விட முடியாதுல்ல. வால் இருந்தால் அதை ஒட்ட நறுக்கணும்ல. சட்டம் அதுக்கு தானே இருக்குது. அந்த சட்டத்தின்பால் பிடிமானம் உள்ள யாரும் ஜக்கி வாசுதேவ் மலை விழுங்கி மகாதேவன் தான் என்ற குற்றச்சாட்டை வலுவாகத்தான் வைப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீர் பிரதமரே வந்து இறங்கிட்டாருன்னா நீர் யோக்கியமானவரா, உண்மையானவரா, நியாயமானவரா, மக்களுக்கானவரா? இல்லையே. யானை வழித்தடங்கள்லாம் அழ அழிச்சு நீர் காட்டை ஆக்கிரமித்து தன்னுடைய சிலையே அப்படியே சிவன் சிலையாக செய்துக்கிட்டு இருந்துட்டா நீர் உலக புனிதராகி விடுவீரோ, புத்தராகி விடுவீரோ? இல்லை இல்லவா? அவரை பற்றி பேசுவதற்கு தகுதியும் இருக்கிறது, திறமையும் இருக்கிறது நக்கீரன் கோபால் கோபால் அவர்களிடம். அதை பேசினா நக்கீரன் கோபால் அவர்கள் பேசினா இந்த ஓம்கார் பாலாஜி அங்கே ஒரு கோவையில் ஒரு மீட்டிங்கை போட்டு இவருக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் தான் கொலை மிரட்டல் விடுத்து அவன் பாட்டுக்கு வாயில் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் ஓம்கார் பாலாஜி. ஏன் வயசுக்கு தக்க கொஞ்சம் அடங்கணும் இல்லை? நீ பாட்டுக்கு இந்த ஆட்சி அப்படியே நிலையாக இருக்கணும்னு ஆட்சிக்கு எதிராகவும் அவள் முக்கியமான அம்சம், ஆட்சிக்கு எதிராகவும் அவிய திமுக ஆட்சிக்கு எதிராக கம்பு சொல்லிட்டு பார்க்காவ. இந்த ஆட்சி அப்படியே நீடிச்சுன்னு நினைக்கியா? எத்தனை நாள் கருப்பு சப்பு கோடி ஆளும் ஆ அப்படியே ஆண்டுட்டு போயிருமா? நாங்களும் வருவோம்டா. அன்னைக்கு திருநாயை கட்டி அடித்து இழுத்துக்கிட்டு போய் உன்னை சங்கிலிய கழுத்தில் பூட்டி இழுத்துக்கிட்டு போகலாம் நக்கீரன் கோபால் அவர்களை. எத்தனை வழக்கு அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் பார்த்தவர் நக்கீரன் கோபால் அவர்கள்.
அவருக்கு அந்த கொலை மிரட்டல் விடுக்காரு, கையை காலை எடுத்துருவாங்காரு, கழுத்தில் சங்கிலியை பூட்டி இழுத்துக்கிட்டு போவாங்காரு, அரசை அகற்றி விடுவோங்காரு. இப்போ இருக்கிற திராவிட மாடல் அரசை, மக்களுக்கான அரசை அகற்றி விடுவோன்ட்டு ஓம்கார் பாலாஜி சவால் இடுகிறார், கொலை மிரட்டல் விடுகிறார் ஒரு பத்திரிகையாளருக்கு. அப்போ அவருக்கு கைது வாரண்டு பிறப்பிச்சா, அவர் மேலேயும் வழக்கு பதிஞ்சு கைது வாரண்டு பிறப்பிச்சா, ஐயோ கோர்ட்டில் போய் பதுங்குதாவ. யார்? ஓம்கார் பாலாஜி கோர்ட்டில் போய், ஐயா சாமி நான் ஜாமீன் கேட்டு வந்திருக்கேன், எனக்கு முன் ஜாமீன் கொடுங்க. ஐயோ மன்னிப்பு எதுவும் கேட்க போறியா? அதெல்லாம் நான் எப்படி கேட்பேன், முன் ஜாமீன் கொடுங்க. போலீஸு கொத்தா அன்னைக்கு அள்ளிட்டு எங்கே கோர்ட்டு வளாகத்துடைய வாடா வழியா, அதாவது எங்கே புகை போட்டால் எலி எங்கே பொத்துக்கிட்டு வரும் அப்படின்னு தெரியும், விவசாயிக்கு தெரியும். அதேமாதிரி போலீஸுக்கு ஓம்கார் பாலாஜிக்கு எங்கே ஓடி குத்துனா எங்கே ஓடி வலிக்கும்னு தெரியும். அதனால் கோர்ட்டில் இருந்து அப்படியே வெளியே வர்றதுக்கு என்ன வழி உண்டோ அதை செய்து அப்படி கொத்தா அள்ளிட்டு போனால் அதை கால கொடுமையை பாருங்கய்யா. எங்கள் அண்ணனுக்கு ஒரு பத்து பேர் மாதிரிலாம் போனாங்க. அண்ணனை கைது பண்ணி வண்டியில், அது ஒத்த வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க. இது எங்கள் கட்சிக்கு, இந்து மக்கள் கட்சிக்கே பெரிய அவமானம். ஆமாம், நான் ஏற்றுக்க முடியாது, ரொம்ப பெரிய அவமானம், நான் ஏற்றுக்கிடவே மாட்டேன். ஒத்த காரில் ஒத்த ஜீப்பில் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. என்னய்யா வீடியோ பார்த்துக்கிடுங்க,
அது சம்பந்தமா நான் எந்த இடத்தையும் மன்னிப்பு கேட்க மன்னிப்பு கேட்பீங்களா? மன்னிப்பு கேட்பீங்களா? இது பொது வெளியில வந்து மன்னிப்பு கேட்க சொன்னா கேட்பீங்களா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவர் அவர் போயிடுவார், அவர் தனியா போட்டோம். தீவிரவாதி அவர். அவர் பேட்டி கொடுக்க உரிமை இல்லைன்னா அர்த்தம். அப்ப எதுக்கு ரிமாண்ட் பண்றீங்க? பேட்டி கொடுக்க உரிமை ரிமாண்ட் பண்ணாதீங்க, வெளியே விடுங்க. நக்கீரன் கோபால் ரிமாண்ட் பண்ண சொல்லுப்பா. அவ்வளவு பொம்பளைங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
இருடா இருடா.
கூடுங்க. செய்ய வேண்டும். ஆ, ஆ, கேப்பு கிடையாது. காவல்துறை அடி வாங்குற ஓடிங்க. ஓடியா.
ஒத்த ஜீப்பில் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இது நியாயமா? இது அடுக்குமா? இது தர்மமான்னு ஓம்கார் பாலாஜின்னா என்னெல்லாம் பேசியிருக்காரு. ஆ நக்கீரன் கோபால் அவர்களை எவ்வளவு தெனாவட்டா அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படிலாம் பேசியிருக்காரு. அவரை போய் ஒத்த ஜீப்பில் நீங்கள் பாட்டுக்கு ஏ பேட்டியெல்லாம் வேண்டாம்டா, யாருடா வண்டியில் அப்படின்னு புரடியிலே அந்த பொத்தனிலே கையை வச்சு தள்ளி கூட்டிகிட்டு போறீங்களே, என்ன ஐயா? ஒரு நாலஞ்சாறு ஜீப்பாவது பின்தொடர்ந்து போண்டாமா? ஒரு நாலஞ்சாறு ஜீப்பு. எந்த கஞ்சா சவுக்குக்காருக்கு கூட ஏழு எட்டு வண்டி முன்னும் புண்ணுமா போச்சுது ஐயா.
அப்போ அதை விடையா எங்கள் அண்ணன் ஓம்கார் பாலாஜி அர்ஜுன் சம்பத்து ஐயோ அவ்வளவு கேவலமாக போயிட்டாரா? அத்தனை கேவலமாக போயிட்டாரா? போலீஸ் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராஜகம் ஒழிக. அங்கே ஒரு குரல் நஞ்சு போன பிஞ்சு போன ஒரு குரல். அதாவது வழக்கறிஞரை நான் குறை சொல்ல மாட்டேன், அவருடைய வேலையை அவர் செய்கிறார். அவருக்கு அவ்வளோதான் கொடுத்துருப்பாங்க, காசு கொடுத்தா அவ்வளோதான் அவர் செய்ய முடியும். அவருடைய நலிந்த தோற்றம், மெலிந்த தோற்றம், அவர் அவ்வளோதான். ஓம்கார் பாலாஜிக்கு ஜாமீன் ஒருபோதும் கிடைக்கக்கூடாதுங்க நோக்கத்தில் இருப்பார் போல. போலீஸ் ராஜம் ஒலிக்க ஒலிக்க, ஐயோ அவர் குரலே ஒலிக்க மாட்டேக்கு, அப்புறம் எதை ஒலிக்கிறதுக்கு அவங்க முடியும்? ஆ பாருங்க என்ன அநியாயம் ஐயா. ஒரு பத்து பதினஞ்சு ஜீப்பு வண்டிகள் முன்னும் முன்னும் போக வேண்டுமா இந்த பிஜேபிக்காரங்களா? ஐயோ சே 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 எங்கள் அண்ணாமலை இல்லாதது கண்டென்ட் பஞ்சம் மட்டும் இல்லை, எங்கள் ஆளுகளுக்கு காவல்துறை வண்டியுமா பஞ்சமாக போயிட்டு அவங்க பின்னாடி நாலு வண்டி போகப்படாதா?